அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு 2025 நேற்றைய தினம் மிக சிறப்பான முறையில் தேர்வு எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு என்ன முடிவெடுக்கணும்னு தோணுதோ அதன்படி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தேர்வு எழுதி முடித்து வந்த பிறகு நம்ம கூகுளில் நிறைய கேள்விகளுக்கு வந்து ஆர்வமாக சர்ச் பண்ணி பார்த்துருப்போம். நம்ம ஆன்சர் பண்ணது வந்து கரெக்டாக தவறா அப்படிங்கிறத பார்த்துருப்போம். நிறைய ப்ரைவேட் கோச்சிங் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த ஆன்சர் கீ 75% 90% வரைக்கும் சரியாக இருக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து நமக்கு வந்து பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கிட்டோமா, பார்ட் பியில் அந்த 150க்கு எவ்வளோ மார்க் வருது, ஏன்னா பார்ட் பியில் எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் நமக்கு வந்து 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் சிவி லிஸ்ட் வந்து கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்தது தான். பொதுவாக அந்த டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து விரைவில் வெளியிட இருக்கிறாங்க. அதற்கு முன்பாக நீங்கள் உங்கள் மேஜர் கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து முதல்ல கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை வச்சு சர்ச் பண்ணி பாருங்கள். அது வந்து நிறைய அனுபவங்களை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து கொஷினாக வச்சுருப்பீங்க, அதை வந்து எங்கேருந்து முதல்ல அந்த கொஷின்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்களாகவே சர்ச் பண்ணி பார்த்து விடைகளை வந்து குறித்து வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டதுக்கு அப்புறம் இந்த அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்குன்னு ஒரு டைம் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த கேள்விக்கான விடை வந்து தவறாக இருக்குது, அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே அவங்க விட்டுருக்கக்கூடிய விடை தவறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் யாரோ ஒருத்தவங்க வந்து கிளைம் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்காமல் நமக்கு இந்த கேள்வி தப்புன்னு தெரியுது, அதற்கான ப்ரூஃப் ப்ராப்பர் டெக்ஸ்ட் புக் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம தான் கிளைம் பண்ணணும். சரிங்களா? அப்போ அதுக்கு நீங்கள் வந்து எங்கேருந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் விடைகள் என்ன அப்படிங்கிறத நீங்களாவே சர்ச் பண்ணி தேடி கரெக்டான ஆன்சர் குறித்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து விரைவில் வெளியிட்டுருவாங்க. கட் ஆஃப் பற்றிலாம் இப்போ வந்து நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செட்டு வந்து யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆயிருக்கீங்களோ, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் குவாலிஃபைடு கேண்டிடேட் இருக்கீங்களோ தாராளமாக நீங்கள் வந்து ஏபிடிஆர்பிக்கு வந்து இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால் குவாலிஃபைட் டீச்சராக இருந்தீங்கன்னா தாராளமாக அந்த எக்ஸாமுக்கு வந்து தாமதப்படுத்தாமல் தொடர்ந்து படிங்க. ஏற்கனவே படிச்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெட்டு இதுவரையும் பாஸ் பண்ணாத டீச்சர்ஸாக இருந்தீங்கன்னா, டெட்டு பேப்பர் 2 தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து பின்னிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா டெட்டுக்கு இடைப்பட்ட இந்த நாட்களில் ப்ரிப்பேர் பண்ணி எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கண்டிப்பாக எல்லாராலையுமே வாங்க முடியும்னு சொல்லி நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்களும் நம்பிக்கையோட இந்த இடைப்பட்ட நாட்களை வந்து ஒரு பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம 82 மார்க் வந்து வாங்கிடலாம். சரி, 82 மார்க் வாங்கிடுறோம். சரி, வாங்கினா நமக்கு என்ன டெட்டு வந்து பாஸ் பண்ணி லைஃப் டைம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ டெட்டு ஏன் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, என்ன கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாங்க உட்பட எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்மளும் முதல்ல டெட்டு வந்து குவாலிஃபை ஆகி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுப்போம். அது எதுக்கு யூஸ் ஆக போகுது அதெல்லாம் இப்போவே நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக டெட்டு வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். சரி, நம்ம டெட்டு பாஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் போது நம்மளும் தேர்வு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரி, யூஜிடிஆர்பியில் என்னது, இப்போ நம்ம பிஜிடிஆர்பியில் 110 மார்க் நம்மளுடைய மேஜர் எழுதணும். எஜுகேஷன் ஜிகே 40 மார்க்கு, மொத்தமாக பார்ட் பியில் 150 கொஷின்ஸ் வந்து நம்ம எழுதணும். யூஜிடிஆர்பியில் என்ன, முழுக்க முழுக்க உங்களுடைய மேஜர்லேருந்து மட்டும்தான் 150 வினாக்களும் வரப்போகுது. பார்ட் ஏவில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இங்கே எப்படி எழுதுனீங்களோ அதே போல் இருக்கும். பார்ட் பியில் உங்களுடைய மேஜர்லேருந்து 150 கொஷின் வரப்போகுது. அந்த எஜுகேஷன் ஜிகே எதுவுமே கிடையாது. அதனால் இது ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் முன்கூட்டியே நான் எல்லாருக்கிட்டுமே சொல்லிகிட்டு இருந்தேன். நீங்கள் பிஜிக்கு படித்தவங்க தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் போன முறை வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு வந்து பிஜிடிஆர்பி படித்தது வந்து யூஜிடிஆர்பியில் நிச்சயமாக கை கொடுக்கும். அதனால் இந்த ரிசல்ட்டெல்லாம் ப்ராசஸ் வர வரைக்கும் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வந்து பிளான் இருந்ததுன்னா நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து தேர்தல் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதால அவங்க முடிந்த அளவுக்கு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்வாங்க. அதே போல் டெட்டு பாஸ் பண்ணாத டீச்சர்ஸாக இருந்தால் முதல்ல டெட்டு வந்து பாஸ் பண்ணிவிடுங்க. இல்லை நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா தாராளமாக இப்போவே நீங்கள் வந்து காலதாமதப்படுத்தாமல் யூஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எதுவுமே நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டு படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுவும் கோச்சிங் சென்டருக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அதற்கேற்றபோல் நீங்களே முடிவெடுத்துக்குங்க. ஆனால் காலதாமதப்படுத்தாமல் விரைந்து நடவடிக்கை எடுங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இதிலிருந்து நிறைய அனுபவங்கள்லாம் உங்களுக்கு நேற்று தேர்வுகளிலிருந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அனுபவங்களையுமே எடுத்துக்குங்க. தொடர்ந்து நீங்கள் முன்னேறினீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடத்தில், அதாவது 2025 to 26 கல்வியாண்டுக்குள்ளார நம்மளுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிந்த சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து படியுங்கள். நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற்று உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.